ஹலோ ப்ரோஸ், எப்படி இருக்கீங்க?
இருக்கும்.
நல்லா இருக்கும் ப்ரோ.
உங்க பேர் என்ன?
முகமது ரிஷாம்.
உங்க பேர்?
முகமது நசுருதீன்.
Thanjavur தானே நீங்க?
ஆமாம் ப்ரோ.
பூங்கா இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
ம் வந்திருக்கோம்.
ஆ
எந்த வயசுல?
ஒரு
டென்னு நைன் இருக்கும்.
ஒரு எட்டு இருக்கும்.
எட்டு வயசுல வந்தீங்களா? அப்ப இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் எப்படி இருக்கு பூங்கா?
ஆ நல்லா சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
ஆ, என்னென்னலாம் விளையாண்டீங்க?
தொட்டி விளாண்டோம், அந்த சர்வஸு, அதுக்கப்புறம் இந்த இது
தொட்டி, ஊஞ்சல், சர்க்கஸ்
ஆ,
சுற்றுறது,
நிறைய விளாண்டோம்.
முன்னாடி முன்னாடி ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு, இப்போ இல்ல.
அப்புறம் ஜீப்ரா மேலேனா ஏறணும்.
அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஏதோ ரெண்டு மாதம் கழிச்சு திறக்கிறாங்க.
ரெண்டு ரெண்டு மாசம் கழிச்சு திறக்கிறாங்களா?
நம்ம அதை திறக்கிறவங்க இருக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பூங்கால எது பிடிச்சிருந்துச்சு?
அந்த இதுதான்
அந்த இது.
ஓ, அந்த சுத்துற அந்த அது என்னது,
ரோலிங் ஏதோ.
இன்க்ளூசிவ் பிளே ஏரியா, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, புதுசா இருக்கு.
ம்
சரி சரி. வேற என்னெல்லாம் இன்னும் ஃபன்னா இருக்கும்?
ஆனால் மாடு மாடு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஊஞ்சல்.
என்னெல்லாம் இருந்தா? ஆ ம் ஊஞ்சல் தான் சத்தம் கேக்குதே, நீங்க விளையாடல இன்னும்?
ம்
சரி சரி சரி. யார் யார் வந்தீங்க?
நானு, என் தங்கச்சி, எங்கள் அம்மா எல்லாமே.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்க நீங்க?
நான் அதே மாதிரி தான், நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன்.
சரி சரி, சூப்பர். நல்லா சேனலுக்காக நம்ம பசங்க இன்டர்வியூ கொடுத்தாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.
ஆ.
ஆமா. வணக்கண்ணே, sun talkies plus YouTube சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
சொல்லுங்க.
இத்தனை வருஷம் பூங்கா ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு பூங்கா ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்கு?
முன்னைக்கு இப்போக்கி ரொம்ப பரவாயில்லண்ணே. அதாவது முன்ன ட்ரெயின்லாம் இருந்துச்சு, ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் முன்ன இந்த மாதிரி சின்ன பசங்க விளையாடுறது அந்த அளவுக்கு இல்லை. இப்போதைக்கு குழந்தைகளுக்கு தேவையானது அனைத்துமே நல்லா பண்ணியிருக்காங்க.
சிறுவர் பூங்காங்கிறதுக்கு வந்து கரெக்டா இருக்கு.
சிறுவர் பூங்கான்றதுக்கு கரெக்டாக இருக்கு.
ஆஹ் இவங்க வாங்க, அவங்கள்ட்ட கேட்போம்.
எங்கள் பொண்ணு ஆமாம், உன்னை கேட்குறாங்க, அவன் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஆ ஓகே, அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
உட்காருங்க உட்காருங்க, அப்பாட்ட உட்காந்துங்க. என்னென்ன விளையாண்டீங்க?
நான் வந்து ஊஞ்சல்ல ஆடினேன்.
ம்
அப்புறமா அந்த கோடு கோட சர்க்கிள்லாம் போனேன்.
சர்க்கிள் போனேன்,
ம்
அப்புறமா அந்த இதுல வளையத்துலாம் போனேன்.
ம்
ஸ்விம்மிங் பூலில் குளிக்க முடியலையேன்னு தான் ஒரு கஷ்டம்னு சொன்னேன்.
ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க முடியலன்னு தான்.
ஆ முன்னாடி குளிச்சிருக்கீங்களா சின்ன பிள்ளையா இருக்கும்போது? இப்போ இப்போ எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்?
இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட். அன்னைக்கு நீங்கள் அதே ஸ்கூல் தான்.
ஓகே ஓ சரி சரி சரி, சூப்பர் சூப்பர். ஸ்விம்மிங் பூல் ஆனால் உண்மையிலே ஜாலியா இருக்கும். நானுமே ஸ்விம்மிங் பூலை தான் மிஸ் பண்றேன் அப்படின்னு போன வீடியோலயே சொல்லியிருக்கேன்.
ஸ்விம்மிங் பூல் இருக்குன்றதுக்காக தான் இவங்க வந்தாங்க இன்னைக்கு.
ஓ,
வந்ததுமே அங்கே போய் பார்த்த உடனே வீட்டுக்கு போகலான்னாங்க. சரி இருக்கிறதுல விளையாடுங்க அப்படின்ட்டு விளையாட.
இதுல விளையாண்டதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு வந்து ஊஞ்சல் தான் பிடிச்சிருக்கு.
ஊஞ்சல் தான் பிடிச்சிருந்துச்சு. ஓகே, ஸ்விம்மிங் பூல் வந்தா கண்டிப்பா குளிப்பீங்க, தண்ணியில ஜாலியா ஆட்டம் போடலாம். ஆ, வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
நான் அதனால இன்னைக்கு கடையை லீவ் விட்டுட்டு வந்தேன். நான் அங்கே கேட்டு வாசல்லே பானிபூரி கடை வச்சிருக்கேன், நம்ம ஸ்கூல் வாசல் முன்னாடியே.
சூப்பர் சார், சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
சரி இன்னைக்கு லீவு தானே, நாளைக்கு ஸ்கூல் போயிடுவாங்க, சரி இன்னைக்கு போகலாம் அப்படின்னாங்க. சரி வாங்கிட்டு வந்ததுல எல்லாம் அப்படியே வச்சுட்டு சரி இதுங்களுக்காக இன்னைக்கு ஒரு நாள் டைம்.
ஓகே சூப்பர்ண்ணா. இன்னும் நல்லா விளையாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
தண்ணி குடிக்க தேவை.
ஆ, தண்ணி குடிச்சிட்டு நல்லா விளையாடுங்க.
தண்ணி
சரி ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கண்டிப்பாண்ணே.
முடிச்சிருச்சு. யார் பவுடர் அடிச்சிருட்டுமா? சரி,
அஞ்சு அஞ்சு இதே
ம், நான் எடிட்டிங்ல எடிட்டிங்ல வேணா சவுண்ட் போட்டுக்கிறேன்.
இல்ல ஸ்மைல் பண்ணி நில்லு, தலையை நிமிர்ந்து நில்லு.
யாரு உங்களோட மேக்கப் ஆர்டிஸ்ட்? நீங்க தானா?
உங்க அம்மா எல்லாருமே கலைஞ்சிருச்சு.
ஆ
வந்தது லேட்டு. இப்போ ரெண்டு மூணு மணி நேரமா இருந்தோம்.
சரி சரி, இருங்க அப்படியே.
அப்படியே உட்கார்ந்து
அந்த இடுப்புல சொருவிக்கிற போச வை, காலை நேரம் வை.
ஆ, வேற போஸ்ட் வேற போஸ்ட் பண்ணு, சேஞ்ச் பண்ணு.
இடுப்புல இருந்து இதை சொருவிய நல்லா இருக்கும். எப்படி எப்படி சொருவி?
ஆஹ் நீனாவே பல்ல
ஆ,
இந்த செடி ஏதாவது பறிக்கிற மாதிரி பாருங்க.
அங்க மேல அந்த செடி எப்படி பாரியா?
ஏழு கிருஷ்ணர் என்ன சாப்பிடுவாரு? என்ன திருடி சாப்பிடுவாரு?
வெண்ணன்னு சொல்லு,
ஆ, தெரியுமா உனக்கு?
இங்க பாரு, அப்படியே இங்க பாரு.
ஆ, கிருஷ்ணர் என்ன திருடி சாப்பிடுவாரு தெரியுமா?
ஆஹ் சொல்லு, வெண்ணெய்னு சொல்லு.
வெண்ணன்னு சொல்லு,
வெண்ணெய்
அது எங்கன்னு கேட்க கேட்கல. இப்ப நீ என்ன சாப்பிட வேணாமா?
வெண்ணெய் திருடி சாப்பிடுவாங்கன்னு சொல்லு.
சாப்பிடவே சாப்பிடவே மாட்டியா?
சாப்பிடுவேன்.
ஆ, அப்ப என்ன கொடுங்க, வெண்ணெய் வாங்கி கொடுங்க. யாரு உங்களுக்கு இந்த கெட்டப் போட்டு விட்டது?
அம்மான்னு சொல்லு.
எங்க அம்மா
அம்மாவா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த கெட்டப்பு, கிருஷ்ணர் கெட்டப்பு?
அந்த செடியை விட்டுட்டு பேச அவங்கள்ட்ட
நீங்க என்ன ஆசைப்பட்டு
பரவாயில்ல, நீங்க சொன்னதை வந்து விடாம செய்யறாப்ல. இதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்களா?
பேசு. போன வருஷம் போட்டோம், வருஷம் வருஷம் போடுவோன்னு சொல்லு.
போன வருஷம் கை கீழே எடுத்துரு.
போட்டிருக்கேன்.
வேகமா பேசு, மைக்ல வரும்.
கிருஷ்ணர் பாட்டு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லு,
இதான் பாடுவிய, முகுந்தா முகுந்தா பாடு.
ஏன் ஏதாவது ஒண்ணு பாடுங்க,
பாடு.
சும்மா பாடுங்க.
முகுந்தா முகுந்தான்னு சொல்லு.
காலையில எல்லாம் மாவு கோலம் வச்சு போவோன்னு சொல்லு.
ஆ
அப்படியே ஒரு சுத்தி வா.
சொல்லுங்க, எல்லாம் இங்கதானே இருக்காங்க. ம், ஏன் பயப்படாதீங்க, சொல்லுங்க.
லாஸ்ட் டைம் எப்படி நம்ம சாமி கும்பிட்டோம்? கால்ல மாவு கோலம் வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போனோம்ல நம்ம வீட்டுக்கு. கிருஷ்ணர் மாதிரி ஊதிட்டு அழகா சாமிக்கு போட்டு போனோம்ல.
ம்.
அது மாதிரி சொல்லு, நீ சொல்லு, அம்மா சொல்லக்கூடாது, நீ சொல்லு.
சொல்லு சொல்லுன்னு எல்லாமே நீங்களே சொல்லிடுறீங்க.
அதை கிட்ட சொல்ல மாட்டானே.
அவரு அவர் ஜெர்க்காக ரொம்ப நேரம் ஆச்சு. அந்த அது இன்னும்
என்னடா திடீர்னு வந்து இப்படி கேக்குறாங்களே, எனக்கு ரொம்ப இதுவாயிடுச்சு.
ஆ
நிமிந்து பாரு.
சரி, மறுபடியும் மறுபடியும் அந்த ஃப்ளூட்டு போஸே கொடுங்க.
ஆ கை இது ஃப்ளூட் எடுத்துக்கோ.
ஃப்ளூட் இப்படி வாயில வச்சிருந்தீங்களே, ஏ இது ஆ கால் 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 இப்படி வச்சிருந்தீங்க.
காலு காலு.
ஆ ஓகே. ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி.
சொல்லு. ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி மட்டும் சொல்லு.
Happy Krishnan T V.
வேகமா சொல்லிடு, வேகமா சொல்லு.
Happy
Happy
Happy Krishnan T V.
Krishna Jayanthi.
Krishna Devi. நல்லா இருக்கீங்களா? Thanjavur தானா எல்லாம் வெளியூரா?
இல்லை, நாங்கள் திருச்சி.
திருச்சியா? ஃப்ரெண்ட்ஸா வந்திருக்கீங்களா?
ஆ ஆமாம்,
பெரிய கோயில் பார்த்தீங்களா இல்லை ஃபர்ஸ்ட் பூங்கா?
இனிமே தான் இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் போகலான்னு.
வாங்க, உங்க நேம் சொல்லுங்க.
என் பேர் நரேந்திரன்.
நரேந்திரன். உங்க பேர்?
தர்ஷன்.
உங்க பேர்?
ராகுல். என் பேர் ரவி.
உங்க பேர்? நாங்கள் sun talkies plus YouTube சேனல்லேருந்து வந்திருக்கோம். ஸோ பூங்கா வந்து பழைய மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை இப்போ புதுசாக இருக்கிறது நல்லா இருக்கா அப்படின்றது. இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
அதான் வரோம், இப்போதான் ஃபஸ்ட் டைம்.
அதான் நீங்கள் திருச்சிங்கிறதுனால இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கு பூங்கா?
நல்லா இருக்கு.
வேற என்ன உங்களுக்கு கேம்ஸ் பிடிச்சிருக்கா, இல்லை இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்களா இது மாதிரி பிடிச்சிருக்கா?
இன்டீரியர் ஒர்க் நல்லா இருக்கு. அவுட் ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
திருச்சியில் இந்த மாதிரி இருக்கா?
ஆ, திருச்சியில் நிறைய பிளேஸ் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு முக்கம்பு,
முக்கம்பு, கல்லணை இருக்கு, சமயபுரம், ஸ்ரீரங்கம்.
பட்டர்ஃப்ளை பார்க். ஆமாம், அங்கெல்லாம் ஃபோட்டோ ஷூட் பண் பண்ணுவாங்க. இதுவும் அந்த மாதிரி பிளான்ல தான் பண்ணியிருக்காங்க.
ஆ,
சென்னைக்கு ஒரு செம்மொழி பூங்கா, அந்த மாதிரி தஞ்சைக்கு இந்த பூங்கா.
நல்லா கண்டிப்பாக.
ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெரிய கோயிலை பார்த்து
சேனல் பேர்
shivan ஐயும் பார்த்துட்டு போங்க. அதான் sun talkies plus. அவர் சொல். ஆ ஆ சொல்லு.
அன்பார்ந்த வணக்கம்.
ம் வணக்கம்ண்ணே.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, செல்வம், கோனூர், பாபநாச வட்டம்,
அண்ணா உங்க பேரு? ம் இன்னும் கொஞ்சம் சத்தமா பேசினா நல்லா இருக்கு.
பாபநாச வட்டம், கோனூர், கும்பலகுடி போஸ்ட்.
ம் ம்
என்னுடைய இது. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு காரணமும் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒவ்வொரு இதுக்கும் ஒன்று ஒன்று இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நல்லா சம்பாரிச்சு கொடுத்தேன். என் பொண்டாட்டி என்ன பண்ணா,
ம்.
இன்னொருத்தனை இழுத்துட்டு போயிட்டான். பொண்டாட்டியோட பிள்ளைங்களும் போயிடுச்சாங்க. போனோன்னே என்ன பண்ணிட்டாங்க, ஒன்றரை லட்சோட ஒன்றரை லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிட்டு அதோட போயிட்டான். என்னன்னு கேட்டா மறுபடியும் என்னன்னு கேட்டா இதை வெளிப்படையாக சொல்லும்போது மற்ற இருப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இது வந்து பொய் அப்படின்னு சொல்லி அவன் மதுரைக்காரன் மதுரைக்காரன் என்ன சொன்னான், இப்படி சொல்லு இப்படி பண்ணு என்னோட வாழ்ந்துரு அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணிட்டான்.
ம். ம்.
இப்போதைக்கு என்னன்னு கேட்டா ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா என்ன வந்து பிச்சை எடுக்க விட்டான். பிச்சை எடுக்க விட்டு ரொம்ப இதை இது பண்ணிட்டான். நன்றி, வணக்கம்.
ஏன் கவுண்டர் வரும்போது ஏன்னா எதனாலன்னு நினைக்கிறீங்க நீங்க?
எதனாலனாக்கா ஒவ்வொரு எதனான்னு கேட்டீங்கன்னா எங்க அப்பா கல்யாணம் பண்ணி வச்சாரு.
ம்.
வச்சுட்டு என்ன பண்ணாங்க, ஊர்ல விட்டுட்டு கொஞ்ச நாள் வெளில வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு என்ன பண்ணேன், எல்லாரையும் காசெல்லாம் கொடுத்தேன் பண்ணேன்.
ம்.
சின்ன வயசுல இருந்து எல்லாம் பண்ணி செஞ்சு எல்லாம் பண்ணேன். அவர் போயிட்டாரு. அந்த ஒரு இதுல என்ன பண்ணிட்டாங்க, இங்க கலைஞர் நகர் வந்தவொடனே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இன்னொருத்தவனுக்கு
ம்.
சேர்த்து வச்சுட்டா.
எப்படி நீங்க இருக்கும் போதே எப்படி இன்னொருத்தவங்களுக்கு?
நான் இருக்கும்போதே அந்த கடையில வேலை பார்க்கும் போதே இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க.
ம். ம்.
இப்போ உங்க கடையில வேலை பார்க்குறேன், நீங்க என்ன செய்யணும், ஏங்க இங்க படுத்துருக்கீங்க, வாடா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லணும்.
ம். ம்.
ஒரு சொல்லல. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படியே இழுத்து வச்சு என்னோட வா நான் எல்லாமே செய்யறேன் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அதாவது ஒரு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
ம்.
அப்படியே நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இழுத்து வச்சு நான் என்ன வேணாலும் உனக்கு தரேன், இவனை விரட்டி விட்டு ஒன்றும் இல்லை.
இப்ப அவங்க கூட இல்ல.
எங்க கூட அவங்க கூட இருக்காங்க, என் கூட இல்லை.
ம்.
அப்படி வேற ஒண்ணும் இல்லை. இப்ப என்ன பண்ற, பாரிங்களை படுத்திருக்கேன், பிச்சை எடுக்கிறேன், ஏதோ வேலை கொடுத்தா செய்வேன், ஏதோ பண்றேன், அதுதான் இருக்கேன்.
அதெல்லாம் அவங்க விட்டுட்டு போனவங்க முன்னாடி நம்ம வந்து நல்லா இருந்து காட்டணும். அப்ப ஏன் நம்ம விட்டுட்டு போனோம் அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணணும்.
அதை தான் நான் இன்னும் அதை தான் நான் ஃபீல் பண்ணல, நான் இன்னமும் அதை பண்ணி ஆஹா
ஆஹ் நீங்க இப்படி வந்து பூங்கால உட்காந்து படுத்து தூங்குறதுனாலோ இல்ல உங்களை நீங்களே ஃபீல் பண்ணிட்டு கஷ்டம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலோ அவங்க சந்தோஷமா தான் இருக்க போறாங்க.
இல்ல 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 அப்படி இல்லை. அவங்க சந்தோஷமா இருந்தாலும் அதை தான் நான் அதை தான் நான் இன்னமும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹ் அவங்கள ஃபீல் பண்ண வைக்கணும்ல நம்ம நம்மளை விட்டுட்டு போனதுக்கு. ம்.
எங்க அம்மாவுக்கு எங்க அம்மாவுக்கு எங்க அம்மா மட்டும்தான், எங்க அப்பா இருக்கு இல்லை, செத்து போயிட்டாங்க.
சரி, அம்மாவை நல்லா பாத்துக்கிறீங்கல்ல, அது போதும்.
எங்க அம்மாவுக்கு சாப்பா அது நல்லா பார்த்துருக்கேன்.
அந்த புண்ணியம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்து வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும், உங்க கவலைகள் எல்லாம் தீரும்,
அது எங்க அம்மாவை எங்க அம்மாவை நல்லா பார்த்துருக்காங்க.
கவலைப்படாது. அண்ணன் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, அண்ணன் வந்து இயன்றதை செய்வோம் அப்படின்னு அவங்களால முடிஞ்சதை வீடு இல்லாத ஆட்களுக்கு, சாப்பிட முடியாத ஆட்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க டெய்லி முடிஞ்ச அளவுக்கு.
நன்றி. ஆஹ் சரி சரி சரிங்க. சரி சரி.
அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்களும் கொஞ்சம் துணை நில்லுங்க, உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க.
இருப்பேங்க, கண்டிப்பா இருப்பேங்க.
சரி, உங்க உங்க மனசு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும்.
அது ஃப்ரீ ஆகும்.
நம்மளால ஒரு நம்மளால ஒரு ரெண்டு பேர் சாப்பிடுறாங்க அப்படிங்கிறது.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான் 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 உண்மைதாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா, ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா நானே உங்களுக்கு அனுப்புவேன்.
ம் இந்தாங்க, இதுதான் இதுதான் என் பேரு, இதுதான் என் ஃபோன் நம்பரு.
ஓகே
ம் நீங்க உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க.
ஓகே, நான் பண்றேங்க.
உங்களுக்கு அது ஒரு மன நிம்மதியை தரும்.
கன்ஃபார்மாக பண்ணுவேன்,
நமக்கு நம்மளால ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிடுறாங்க அப்படிங்கிற திருப்தியும் கிடைக்கும்.
கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆ ஓகே, கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஓகேவா? இந்த ஃபீலை விட்டு வெளில வாங்க.
ஆ வெளில வந்துடுவேன்.
இன்னும் சாதிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. நம்மளோட சேருங்க, நல்லா பண்ணுவோம்.
நிறையா இருக்கு. உண்மை உண்மைதாங்க, உண்மைதாங்க. நீங்க சொன்னீங்க பாருங்க.
சரி, கண்டிப்பா பண்ணுவோம்.
ஓகே.
Thank you.